ஸோ இது வரைக்கும் என்னோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Welcome friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ராப்ளம் ஆன் AGESல Model 1 பார்க்க போகிறோம். சரியா? இந்த மாடலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கொஷினில் ரெண்டு ரேஷியோ கொடுத்துருப்பாங்க. சொல்கிற புரிஞ்சா? நம்மளுக்கு கொஷினில் ரெண்டு ரேஷியோ கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு ரேஷியோமே யாரை பற்றி பேசியிருப்பாங்கன்னா சேம் பர்சன். ஓகேவா? ரெண்டு ரேஷியோ கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு ரேஷியோமே ஒரே ஆளுங்களை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஸோ அப்போ மட்டும்தான் இந்த மாடல் யூஸ் பண்ணணும். எகெயின் சொல்கிறேன், என்னது, இந்த மாடலில் ரெண்டு ரேஷியோ கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு ரேஷியோமே ஒரே ஆளுங்களை பற்றி பேசியிருப்பாங்க. சரியா? ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். The ratio between ages of A and B is எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4:3. After 5 years the ratio become என்ன இருக்குது? 5:4. அப்போ இங்கே ஒரு ரேஷியோ இருக்குது, இங்கே ஒரு ரேஷியோ இருக்கா? ஸோ கொஷின் நல்லா படித்து பார்த்துக்குங்க. ஸ்டார்டிங்கில் என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்க? யாரை பற்றி கொடுத்துருக்காங்க? ஏக்கும் பிக்கும் உள்ள ரேஷியோ என்ன? 4:3. திரும்பவும் யாரை பற்றி பேசுகிறாங்க? ஏவுக்கும் பிக்கும் உள்ள ரேஷியோ என்ன? 5:4. இந்த ரேஷியோ எப்போ இருக்கிற ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைனை படித்து பார்க்கும்போது உங்களுக்கு ஆஃப்டர் பிஃபோர், அதாவது முன்பு பின்புங்கிற வார்த்தை வரலல்ல, அப்படி வரலன்னா ப்ரெசண்ட்டை பற்றி சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது இப்போ இருக்கிற ஏஜஸை பற்றி. ஓகேவா? இப்போ இருக்கிற ஏவுக்கும் பிக்கும் இப்போ இருக்கிற ரேஷியோ என்ன? 4:3. 5 வருஷம் கழிச்சிருக்கிற ஏவுக்கும் பிக்குள்ள ரேஷியோ என்ன? 5:4. ஃபைனல் என்ன கேட்டிருக்காங்க? Then find ages of A and B அப்படின்னு எனக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஏவுக்கும் பிக்குள்ள ஏஜ் கொடுத்துருக்காங்களா? ஸோ ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தேன்? ரெண்டு ரேஷியோ கொடுத்துருக்காங்களா? அந்த ரெண்டு ரேஷியோமே ஒரே ஆளை பற்றி பேசியிருக்கு. யாரை பற்றி? இதுவும் ஏஎன்பி, இதுவும் யார்? ஏஎன்பி. சரி, இந்த கொஷினுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கொஷினுக்கு நம்ம இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ண போகிறோம். என்ன ஷார்ட்கட்னு பாருங்கள். அந்த ரெண்டு ரேஷியோ கொடுத்துருப்பாங்களே, அந்த ரெண்டு ரேஷியோக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும் அப்படின்னா ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். சொல்கிற புரிஞ்சா? கொடுத்துருக்க ரெண்டு ரேஷியோக்கு நீங்கள் என்ன பார்க்கணும்? ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். அது சேமாக மாற்றணும். ஆல்ரெடி சேமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சேமாக இல்லைனா அது சேமாக மாற்றணும். அதை மாற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். சரியா? அந்த வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் கூட நீங்கள் எக்ஸ் அப்படின்னு ஒரு டேர்மை சேர்த்துக்கிட்டு வருஷத்தை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். சொல்கிற புரிஞ்சா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள்? ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நெக்ஸ்ட்டு அது சேமாக ஆக்கணும். சேமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, சேமாக இல்லைன்னா சேமாக மாற்றணும். மாற்றிட்டு நீங்கள் என்ன பார்க்கணும்? வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். அது கூட எக்ஸ் அப்படின்னு சேர்க்கணும். சரியா?
ஸோ இப்போ கொஷின் பார்த்துக்குங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஃபஸ்ட்டு ஏக்கும் பிக்கும் உள்ள ரேஷியோ என்ன? 4:3. அப்போ ஸ்டார்டிங்கில் என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்க? 4:3. ஓகேவா? இது எப்போ இருக்கிற ரேஷியோ? இப்போ இருக்கிற ரேஷியோவா? தற்போதைய வயது ப்ரெசன்டேஜா? ப்ரெசண்டாக என்ன இருக்குது? 4:3. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? After 5 years. So 5 வருஷம் கழிச்சு அந்த ரேஷியோ என்னவா இருக்குது? 5:4. ஆஃப்டர் 5 year, 5 வருஷம் கழிச்சு என்ன ரேஷியோவாக இருக்குது? 5:4. அப்போ ரெண்டு ரேஷியோ கொடுத்துருக்காங்களா? ஸோ நம்ம என்ன ஷார்ட்கட் சொல்லியிருந்தோம்? ஷார்ட்கட் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ் பார்க்கணுமா? அதாவது கொடுத்துருக்க ரேஷியோக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்? ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ்னால் இப்படி பார்க்கணும். இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. ஃபஸ்ட்டு ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ் பார்க்கணுமா? அது எப்படி இருக்குது? சேமாக இருக்குது. இங்கேயும் 1, இங்கேயும் 1, சேமாக இருக்கா? நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? Vertical difference. Vertical டிஃப்ரென்ஸ்னால் இந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். அப்போ இந்த டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது? 1. இது சேமாக இருந்தாலே இதுவும் சேமாக இருக்கும். இங்கே 1னா இந்த 4க்கும் 5க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. ஃபஸ்ட்டு இந்த டிஃப்ரென்ஸ் பாருங்கள், 1. இங்கேயும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. ஸோ இது எப்படி இருக்குது? சேமாக இருக்குது. அப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? Vertical difference. அப்போ இந்த வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. அப்போ இந்த வீடின்னு என்ன சொன்னேன்? வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸா? அந்த வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் கூட நீங்கள் என்ன சேர்த்துக்கணும்? எக்ஸ்ன்னு சேர்த்துக்கணும். அப்போ இந்த வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் 1னா 1 கூட என்ன சேர்த்துக்குங்க? எக்ஸ். அப்போ 1xன்னு வந்துருமா? ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது? Sum of years. அந்த சம் ஆஃப் இயர்ஸ் அப்படின்னா அந்த வருஷத்தை வந்து ஆட் பண்ணிக்கணும். சம் ஆஃப் இயர்ஸ்னால் வருஷத்தை ஆட் பண்ணிக்கணும். இதில் இருக்கிற வருஷத்தை ஆட் பண்ணிக்கணும். இதில் ஏதாவது வருஷம் இருக்கா? ப்ரெசென்ட்டில் ஏதாவது வருஷம் இருக்கா? கிடையாது. ஆனால் இதில் என்ன வருஷம் இருக்குது? 5 இருக்கா? இங்கே வருஷம் இல்லை, ஆனால் இங்கே வருஷம் இருக்குது. அப்போ என்ன வருஷம் இருக்குது? 5 தானே. அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ண, அப்போ எதுவுமே இல்லைனா 0 இருக்குதா அர்த்தமா? அப்போ 0 + 5 உங்களுக்கு என்ன வரும்? 5. அப்போ 1x = 5ஆ? அப்போ 1x = 5னா எக்ஸோட வேல்யூ என்னப்பா இருக்கும்? 5. இப்போ இந்த 5ஐ நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த ரேஷியோ கூட மல்டிப்ளை பண்ணணும். சரியா? அப்போ 4 × 5 உங்களுக்கு என்ன வரும்? 20. சொல்ல புரிஞ்சா? 4 × 5 உங்களுக்கு என்ன வரும்? 20. 3 × 5 உங்களுக்கு என்ன வரும்? 15. இது யாரோட ஏஜ்? ஏ. இது யாரோட ஏஜ்? பி. சொல்ல புரிஞ்சா? 4 × 5 20, 3 × 5 எவ்வளோ? 15. அப்போ ஏவோட ஏஜ் 20, பியோட ஏஜ் 15. இது மாதிரி நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கலாம். எப்போனா இது என்ன ஏஜ்? ப்ரெசன்டேஜ் தானே. அப்போ நம்ம ஆன்சர் என்ன? 20 15. ஸோ எகெயின் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அந்த ரெண்டு ரேஷியோ எழுதிக்கிங்க. என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்க? 4:3. நெக்ஸ்ட் என்ன ரேஷியோ? 5:4. இது எப்போ இருக்கிற ரேஷியோ? ப்ரெசண்ட்டு. 5 வருஷம் கழித்து என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்க? 5:4. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? Horizontal difference. அப்போ இதுக்கும் 1 இருக்குது, இதுக்கும் 1 இருக்குது. ரெண்டுமே சேமாக இருந்தால் நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பார்க்கணும்? Vertical difference. அப்போ இந்த 3க்கு 4க்குள்ள டிஃப்ரென்ஸ் உள்ள 1னா அந்த வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் கூட நீங்கள் என்ன சேர்த்துக்கணும்?
எக்ஸ்ன்னு சேர்த்துக்கணும். சரியா? வெர்டிகல் டிஃப்ரென்ஸ் கூட இதான வெர்டிகல் டிஃப்ரென்ஸ், இது கூட எக்ஸ்ன்னு சேர்த்துக்குங்க. ஈக்குவல் டு நீங்கள் என்ன போய் சேர்த்துக்கணும்? இந்த சைடு இருக்கிற வருஷத்தை ஆட் பண்ணிக்கணும். இந்த ப்ரெசென்ட்டில் வருஷம் இல்லைல்ல, ஆனால் இதில் என்ன இருக்குது? வருஷம் இருக்குது. எவ்வளோ இருக்குது? 5 இருக்கா? அப்போ 0 + 5 உங்களுக்கு என்ன வந்துடும்? 5. அப்போ 1x equal to 5னா எக்ஸோட வேல்யூ என்னவாக இருக்கும்? 5ஆ? எக்ஸ் கண்டுபிடிச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது கூட மல்டிப்ளை பண்ணிங்க. 4 × 5 என்ன வரும்? 20. 3 × 5 என்ன வரும்? 15. இது யாரோட ஏஜ்? ஏவோடது. இது யாரோட ஏஜ்? பியோடது. இன்கேஸ் இதில் மல்டிப்ளை பண்ணாலும் வருமா அப்படின்னா வரும். சரியா? ஸோ 5 × 5 உங்களுக்கு என்ன வரும்? 25. 4 × 5 என்ன வரும்? 20. அப்போ ஏவோட ஏஜ் 25, பியோட ஏஜ் 20. ஆனால் இது எப்போ இருக்கிற ஏஜ்? ஆஃப்டர் 5 இயர்ஸ், 5 வருஷம் கழிச்சு தானே. அப்போ 5 வருஷம் கழிச்சு 25னா இப்போ என்ன வயசாக இருக்கும்? 20. அதேமாதிரி 5 வருஷம் கழிச்சு 20னா இப்போ என்ன வயசாக இருக்கும்? 15. சொல்ல புரிஞ்சா? சரி, நெக்ஸ்ட் மாடல் போயிடலாம். சரி, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். ஸோ இப்போ இந்த கொஷின் பாருங்கள். Ratio of the ages of Ram and Kumar is எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 7:4. அப்போ ராமுக்கு குமாருக்கு உள்ள ஏஜ் ரேஷியோ என்ன? 7:4. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆஃப்டர் 6 இயர்ஸ், ஆஃப்டர் 6 இயர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? The ratio become 3:2. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்களேன், ராமுக்கும் குமாருக்கும் உள்ள ரேஷியோ என்ன? 7:4னு கொடுத்துருக்காங்களா? 6 வருஷம் கழிச்சு என்ன ரேஷியோவாக இருக்குது? 3:2. இந்த 7:4ல் என்ன வார்த்தை இல்லை? ஆஃப்டர், பிஃபோர், அதாவது முன்பு பின்புங்கிற வார்த்தை இல்லைல்ல. அப்போ அதை எதை பற்றி பேசுகிறாங்க? ப்ரெசென்ட், இப்போ இருக்கிற ஏஜை பற்றி பேசுகிறாங்க. இப்போ இருக்கிற ஏஜுக்குள்ள ரேஷியோ என்ன? 7:4. 6 வருஷம் கழிச்சு என்ன ரேஷியோ இருக்குது? 3:2. அப்படின்னு எனக்கு என்ன கேட்டிருக்காங்க? Then find the age of Ram before 3 years. அப்படின்னு எனக்கு என்ன கேட்டிருக்காங்க? பிஃபோர்னா 3 வருஷத்துக்கு முன்னாடியா? 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ராமோட வயசு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்க? 7:4. இது எப்போ இருக்கிற ரேஷியோ? ப்ரெசண்டா. நெக்ஸ்ட் என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்க? 3:2. இது எப்போ இருக்கிற ரேஷியோ? ஆஃப்டர் 6 இயர். இப்போ இருக்கிற ரேஷியோ 7:4. 6 வருஷம் கழிச்சு என்ன ரேஷியோ இருக்குது? 3:2. ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன ஷார்ட்கட் சொன்னோம்? ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்? ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ். சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்கணும்? ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ் பார்க்கணுமா? ஸோ ஃபஸ்ட்டு எகைன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ், 7க்கு 4க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 3. அந்த 3க்கு 2க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. சொல்ல புரிஞ்சா? 7க்கு 4க்கும் 3, 3க்கு 2க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? அது சேமாக இருக்கான்னு பார்க்கணும். இங்கே 3 இருக்குது, இங்கே 1 இருக்குது. சேமாக இருக்கா? சேமாக இல்லைல்ல. சேமாக மாற்றினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பார்க்கணும்? Vertical difference. இதை நம்ம எப்படி சேமாக மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, இந்த டிஃப்ரென்ஸை கொண்டு போய் இங்கே மல்டிப்ளை பண்ணுங்கள்.
இந்த டிஃப்ரென்ஸை கொண்டு போய் இங்கே மல்டிப்ளை பண்ணணும், இந்த டிஃப்ரென்ஸை கொண்டு போய் இங்கே மல்டிப்ளை பண்ணணும். ஸோ ஆப்போசிட் ரேஷியோவில் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இந்த ஒன்றை எடுத்துகிட்டு போய் இங்கே மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு என்ன வரும்? இந்த ஒன்றை இங்கே மல்டிப்ளை பண்ணால் அதே ரேஷியோ தானே வரும், 7:4. இது வந்து ராம், இது வந்து குமார். இந்த 3யை வந்து இங்கே மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு என்ன வரும்? இந்த 3யை இங்கே மல்டிப்ளை பண்ணால் 9:6. அப்போ இப்போ செக் பண்ணி பாருங்கள், 7க்கு 4க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 3. 9க்கும் 6க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 3. சரியா? ஸோ இப்போ சேம் ஆயிடுச்சா? இப்போ இந்த ஹரிசான்டல் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது? சேமாக இருக்குது. அப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? Vertical difference. அப்போ இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோப்பா? 2வா? இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 2. அந்த வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் கூட நீங்கள் என்ன சேர்த்துக்கணும்? எக்ஸ். அப்போ இந்த 2 தானே, அப்போ 2 கூட என்ன சேர்த்துக்கணும்? எக்ஸ் ஈக்குவல் டு வருஷத்தை வந்து என்ன பண்ணிக்கணும்? ஆட் பண்ணிக்கணும். இதில் எதில் இருக்கிற வருஷத்தை? இதில் இருக்கிற வருஷத்தை. இதில் வருஷம் இருக்கா? இல்லை. ஆனால் இதில் வருஷம் இருக்குது. அப்போ 0 + 6 என்ன வரும்? 6. அப்போ 2x equal 6ஆ? அப்போ இதை கேன்சல் பண்ணால் எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? 3. அப்போ எக்ஸோட வேல்யூ 3 வந்துருமா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். சரியா? அப்போ 7 × 3 என்ன வரும்? 21. 4 × 3 என்ன வரும்? 12. சொல்ல புரிஞ்சா? 7 × 3 வந்து 21, 4 × 3 12. அதாவது எக்ஸு கூட இந்த ரேஷியோவை மல்டிப்ளை பண்ணும். அப்போ இது கூட தானே மல்டிப்ளை பண்ணும். இது எப்போ இருக்கிற ரேஷியோ? ப்ரெசன்ட். அப்போ ராமோட பெர்சன்டேஜ் எவ்வளோ? 21. குமாரோட பெர்சன்டேஜ் எவ்வளோ? 12. ஆனால் இந்த கொஷினில் என்ன கேட்டிருந்தாங்க? கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ராமோட வயசு தானே கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ராமோட ஏஜ். ராமோட இப்போ இருக்கிற வயசு எவ்வளோ? 21. ராமுக்கு இப்போ இருக்கிற வயசு 21. அப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னவா இருக்கும்? 18. அப்போ நம்ம ஆன்சர் என்ன? 18. இல்லை, முக்கியமான விஷயம், நம்ம இந்த ரேஷியோவை இந்த ரேஷியோவை மாற்றிட்டோமா? அப்போ இந்த ரேஷியோ தானே இதுவாக மாற்றிருக்கோம். இந்த ரேஷியோவில் போய் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. சரியா? நம்ம ஒரு ரேஷியோவை இன்னொரு ரேஷியோவை மாற்றினதுக்கப்புறம் பழைய ரேஷியோவில் போய் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. ஸோ இதை எகைன் ரிப்பீட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்? டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். ஹரிசான்டல் டிஃப்ரென்ஸு 7க்கும் 4க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 3. 3க்கு 2க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. ரெண்டுமே சேமாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டுமே சேமாக இல்லை. இல்லாதனால என்ன பண்ணணும்? இந்த 1 கொண்டு போய் இங்கே மல்டிப்ளை பண்ணணும், இந்த 3யை கொண்டு போய் இங்கே மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 1ஆல் இதை மல்டிப்ளை பண்ணால் 7:4, இந்த 3ஆல் இதை மல்டிப்ளை பண்ணால் 9:6. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் 3, இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸு 3ன்னு இருக்கா? அப்போ ரெண்டுமே சேமாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பார்க்கணும்? Vertical difference. அப்போ இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 2x. அப்புறம் என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிற வருஷத்தை ஆட் பண்ணணுமா? இதில் வருஷம் இல்லை, இதில் இருக்கிற வருஷம் எவ்வளோ? 6. அந்த 6 இங்கே போட்டுட்டேன்னா இது இதையும் கேன்சல் பண்ணால் உங்களுக்கு என்ன வரும்? எக்ஸ் வந்து 3. எக்ஸை போய் நீங்கள் என்ன பண்ணணும்? நம்ம கண்டுபிடிச்ச ரேஷியோவில் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 7 × 3 என்ன வரும்? 21. 4 × 3 என்ன வரும்? 12. சரி, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம்.
ஸோ இப்போ இந்த கொஷின் பாருங்கள். 3 years before ratio of the ages of P and Q. ஆனால் எப்போ இது நல்லா பாருங்கள், 3 இயர்ஸ் பிஃபோர், அப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பிக்கும் கியூக்கும் உள்ள ரேஷியோ எவ்வளோ? 5:3. அப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்களா? என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்க? 5:3. ஆனால் இது ப்ரெசண்ட்டு கிடையாது. எப்போ? 3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பிஃபோர் 3 இயர்ஸ், 3 வருஷத்துக்கு முன்னாடியா? 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ரேஷியோ எவ்வளோ? 5:3. யாருக்கு யாருக்கும்? பிக்கும் கியூவுக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், after 6 years the ratio become 4:3. So செகண்டாக என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்க? 4:3. ஆனால் இது எப்போ இருக்கிற ரேஷியோ? ஆஃப்டர் 6 இயர்ஸ், 6 வருஷம் கழிச்சு. சரியா? 6 வருஷம் கழிச்சு என்ன ரேஷியோ இருக்குது? 4:3. அப்புறம் எனக்கு என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், find the age of Q after 12 years. அதாவது 12 வருஷம் கழிச்சு இருக்கிற கியூவோட ஏஜ் என்னன்னு கேட்டிருக்காங்களா? சரி, ஃபஸ்ட் நம்ம இதை சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன ஷார்ட்கட் சொன்னோம்? ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்? ஹரிசன்டல் டிஃப்ரென்ஸ். இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 2. இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. அப்போ ஹரிசன்டல் டிஃப்ரென்ஸ் எப்படி பார்க்கணும்? சேமாக இருக்கணும். ஆனால் சேமாக இருக்கா? இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? இந்த 2 எடுத்துகிட்டு வந்து இங்கே மல்டிப்ளை பண்ணணும். இந்த 1 எடுத்துகிட்டு போய் இங்கே மல்டிப்ளை பண்ணணுமா? அப்போ இந்த 1 போய் இந்த ரேஷியோவில் மல்டிப்ளை பண்ணுங்கள். 1 × 5 என்ன வரும்? 5. 1 × 3 என்ன வரும்? 3. சரியா? ஐ மீன் இந்த 2வை கொண்டு வந்து இங்கே மல்டிப்ளை பண்ணிங்களா? இந்த 2வை கொண்டு வந்து இங்கே மல்டிப்ளை பண்ணணும். 2 × 4 உங்களுக்கு என்ன வரும்? 8. 2 × 3 என்ன வரும்? 6. இப்போ செக் பண்ணி பாருங்கள், இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் 2, இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 2. அப்போ ஹரிசான்டல் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது? ஈக்குவலாக இருக்கா? அப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ். இந்த ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 3. இது கூட நம்ம என்ன சேர்த்துக்கணும்? எக்ஸு சேர்த்துக்கணும். இது கூட என்ன சேர்த்துக்கணும்? எக்ஸு ஈக்குவல் டு என்ன பண்ணணும்? இதில் இருக்கிற வருஷத்தை ஆட் பண்ணிக்கணும். அப்போ இங்கே எவ்வளோ வருஷம் இருக்குது? 3. இங்கே எவ்வளோ இருக்குது? 6. அப்போ 3யும் 6ஐயும் ஆட் பண்ண உங்களுக்கு என்னப்பா வரும்? 9. அப்போ 3x equal to 9ஆ? அப்போ கேன்சல் பண்ண உங்களுக்கு என்ன வரும்? X equal to 3. So அப்போ எக்ஸ் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண சொன்னேன்? இது கூட மல்டிப்ளை பண்ண சொன்னால் பழைய ரேஷியோ எடுக்கக்கூடாது. இந்த பழைய ரேஷியோ புது ரேஷியோ மாற்றிட்டோம்ல, இதெல்லாம் இதில் தான் போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? எக்ஸை வந்து இது கூட மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 5 × 3 என்ன வரும்? 15. 3 × 3 என்ன வரும்? 9. அப்போ 5 × 3 15, 3 × 3 9. இது நம்ம ஆன்சர் ஆனால் கிடையாது. ஏன் அப்படின்னா இது எப்போ இருக்கிற வயசு? பிஃபோர் 3 இயர், 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வயசு தானே. அப்போ இது பியோட வயசு, இது கியூவோட வயசு. எப்போ? 3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பிக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி 15னா இப்போ பிக்கு என்ன வயசாக இருக்கும்? 18. ஏன்னா இது எப்போ இருக்கிற ரேஷியோ பாருங்கள், 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறது. அப்போ இதில் போய் சப்ஸ்டியூட் பண்ணால் 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வயசு தான் கிடைக்கும். அப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வயசு பிக்கு 15னா இப்போ என்னவா இருக்கும்? 18. கியூவுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி 9னா இப்போ அவனுக்கு என்ன வயசாக இருக்கும்? 12 வயசாக இருக்கும். ஆனால் இந்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், 12 வருஷம் கழிச்சிருக்கிற கியூவோட வயசா? இது வந்து பர்சன்டேஜ் தானே. எனக்கு என்ன கேட்டிருக்காங்க? கியூவுக்கு 12 வருஷம் கழிச்சு, கியூவுக்கு இப்போ இருக்கிற வயசு எவ்வளோ? 12ஆ? அப்போ 12 வருஷம் கழிச்சு அவனுக்கு என்ன வயசாக இருக்கும்? 24 வயசாக இருக்கும். அப்போ நம்ம ஆன்சர் எவ்வளோ? 24. சரி, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Father age was 5 times of his son's age. அப்படின்னு என்ன சொல்கிறாங்க? ஃபாதரோட வயசு 5 டைம்ஸ் அது 5 மடங்காக இருக்குது. யாரோட வயசுக்கு? சன்னோட வயசுக்கு. சொல்ல புரிஞ்சா? இதில் முக்கியமான விஷயம் டைம்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ ஃபாதரோட வயசு என்னவா இருக்குது? 5 மடங்காக இருக்குது. யாரோட வயசு மாதிரி? சன்னோட வயசு மாதிரி. அப்போ இந்த லைனை படித்து பாருங்கள். இல்லை ஆஃப்டர் பிஃபோர், அதாவது முன்பு பின்புங்கிற வார்த்தை கிடையாது. அப்போ இது எதை பற்றி பேசுகிறாங்க? ப்ரெசன்ட். சரியா? அப்போ ப்ரெசண்ட்டாக ஃபாதரோட வயசு சன்னோட வயசுக்கு எத்தனை மடங்காக இருக்குது? 5 மடங்காக இருக்குது. அப்போ என்ன இதை எப்படி எழுதிக்கலாம்? டைம்ஸ்னு வரும்போது நம்ம ரேஷியோவாக மாற்றிக்கலாம். சொல்ல புரிஞ்சா? நம்ம டைம்ஸ்னு வரும்போது என்னவா மாற்றிக்கலாம்னா ரேஷியோவாக மாற்றிக்கலாம். யாரை பற்றி பேசுகிறாங்க? ஃபாதர் சன். கரெக்டா? அப்போ இது ப்ரெசண்ட்டை பற்றி தானே பேசுகிறாங்க. ப்ரெசண்ட்டாக ஃபாதரோட வயசு சன்னோட வயசு மாதிரி எத்தனை மடங்காக இருக்குது? 5 மடங்கு. அப்போ அது எப்படி எழுதிக்கலாம்? 5:1. 5 டைம்ஸ்னால் 5:1, 2 டைம்ஸ்னால் எப்படி எழுதணும்? 2:1. சரியா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஆஃப்டர் 10 இயர்ஸ், ஓகேவா? After 10 years father age will be thrice of son's age. அப்போ ஆஃப்டர் 10 இயர்ஸ் 10 வருஷம் கழிச்சு ஃபாதரோட வயசு எத்தனை மடங்காக இருக்குது? த்ரைஸ்னால் 3 மடங்கு. சரியா? 10 வருஷம் கழிச்சு ஃபாதரோட வயசு சன்னோட வயசுக்கு 3 மடங்காக இருக்கா? அப்போ எத்தனை வருஷம் கழிச்சு? ஆஃப்டர் 10 இயர், 10 வருஷம் கழிச்சு ஃபாதரோட வயசு 3 மடங்குனா எப்படி எழுதணும்? 3:1. ஸோ 5 டைம்னா 5:1னா, ஓகேவா? 3 டைம்ஸ்னா 3:1. ஸோ அஸ் யூஷுவல் நமக்கு ரெண்டு ரேஷியோ கிடச்சிருச்சா? ரெண்டு ரேஷியோ கிடச்சா நம்ம என்ன பண்ணலாம்? அஸ் யூஷுவல் ஷார்ட்கட் என்னது? Horizontal difference. அப்போ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 4. இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 2. சரியா? ஸோ ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன்? இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கணும்? ஈக்குவலாக இருக்கணும். ஆனால் ஈக்குவலாக இருக்கா? இல்லை. அப்போ நம்ம ஈக்குவலாக மாற்றிக்கலாம்ல. அப்போ அந்த 2 வந்து என்ன பண்ணலாம்? இங்கே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணலாமா? மோஸ்ட்லி இதை போய் மல்டிப்ளையும் பண்ணலாம், வேறு எப்படி பண்ணலாம்? இதே ரெண்டு ஈக்குவலாக தானே இருக்கணும். அப்போ இங்கே 4 இருக்குன்னா இங்கே என்னவா இருக்கணும்? 4. சொல்ல புரிஞ்சா? இங்கே 4 இருக்குன்னா இங்கே என்ன இருக்கணும்? 4 தானே இருக்கணும். அப்போ நீங்கள் இதை என்ன பண்ணலாம்? இன்டூ 2 பண்ணால் கூட 4ன்னு மாறிடும். நீங்கள் கிராஸ் மல்டிப்ளையும் பண்ணிக்கலாம், இல்லை என்ன பண்ணிக்கலாம்? இதையும் 4 இதையும் 4ஆக மாற்றிக்கலாம்ல. ஆல்ரெடி இது 4ஆக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன வச்சுக்கலாம்? 5:1. இதை 4ஆக மாற்ற என்ன பண்ணீங்க? இன்ட்டு 2வா? இந்த 2வா 4ஆக மாற்றினப்ப இன்ட்டு 2வா? அப்போ 3 × 2 என்ன வரும்? 6. 1 × 2 என்ன வரும்? 2. இன்கேஸ் இப்படி மல்டிப்ளை பண்ணுற கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள்? இந்த 2 போய் இங்கே மல்டிப்ளை பண்ணீங்க, இந்த 4 கொண்டு போய் இங்கே மல்டிப்ளை பண்ணீங்க, இதுக்கும் சேம் ஆன்சர் தான் வரும். ஸோ இப்போ செக் பண்ணுங்கள். 5க்கும் 1க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ?
4. 6க்கும் 2க்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 4. அப்போ ஃபஸ்ட்டு ஹரிசாண்டல் டிஃப்ரென்ஸ் பார்க்குறோமா? எப்படி இருக்குது? சேமாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? Vertical difference. அப்போ இதுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோப்பா? 1. அந்த வெர்டிக்கல் டிஃப்ரென்ஸ் கூட நீங்கள் என்ன சேர்த்துக்கணும்? எக்ஸ் ஈக்குவல் டு என்ன பண்ணணும்? வருஷத்தை ஆட் பண்ணிக்கணுமா? இதில் என்னென்ன வருஷம் இருக்குது பாருங்கள். இந்த ப்ரெசென்ட்டில் வருஷம் இருக்கா? இல்லை. ஆனால் இதில் என்ன வருஷம் இருக்குது? 10. அப்போ இங்கே எதுவுமே இல்லைனா 0வா? அப்போ 0 + 10 என்ன வரும்? 10. அப்போ 1x equal to 10ன்னா அப்போ எக்ஸோட ஏஜ் என்னவா இருக்கும்? 10. அப்போ எக்ஸ் கண்டுபிடிச்சதுக்கு என்ன பண்ண சொன்னேன்? இந்த ரேஷியோ கூட மல்டிப்ளை பண்ண சொன்னா அப்போ 5 × 10 என்ன வரும்? 50. 1 × 10 என்ன வரும்? 10. இது நம்ம ஆன்சரான்னு பார்க்கணும். ஓகேவா? ஆன்சரானா பார்க்க எப்படி பார்க்கணும்? இது என்னது? ப்ரெசென்ட் தானே. ப்ரெசென்ட்டாக இருந்தால் நம்ம ஆன்சர். ஓகேவா? அப்போ ஃபாதரோட ஏஜ் எவ்வளோ? 50. சன்னோட ஏஜ் எவ்வளோ? 10. இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் உங்களுக்கு இதுலேயே ஆன்சர் வரணும். முன்னாடி சொன்னது என்னது? ஒரு ரேஷியோவை இன்னொரு ரேஷியோ மாற்றினதுக்கப்புறம் பழைய ரேஷியோ என்ன பண்ணிடணும்? கேன்சல் பண்ணிடணும். இதில் போய் தேவையில்லாமல் ஆன்சர் சப்ஸ்டியூட் பண்ணாதீங்க. இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆன்சர் கிடைக்கும். சரியா? இதில் போய் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். 6 × 10 என்ன வரும் உங்களுக்கு? 60. 2 × 10 என்ன வரும்? 20. ஆனால் அது எப்போ இருக்கிற வயசு? 10 வருஷம் கழிச்சு தானே. 10 வருஷம் கழிச்சு 60னா இப்போ உங்களுக்கு என்ன வயசாக இருக்கும்? 50. 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு 20னா இப்போ உங்களுக்கு வயசு என்னவாக இருக்கும்? 10. ஸோ நம்மளுக்கு என்ன கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். Then find the difference between their age. அப்போ ரெண்டு பேருக்கு உள்ள வயசு டிஃப்ரென்ஸ் தானே கேட்குறாங்க. அப்போ ஃபாதரோட ஏஜ் 50, சன்னோட ஏஜ் 10. ரெண்டு பேருக்குள்ள வயசு டிஃப்ரென்ஸ் எவ்வளோப்பா? 40. அப்போ நம்ம ஆன்சர் எவ்வளோ? 40. சரி, நம்ம லாஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கொஷின் பாருங்கள். 2 years before A's age is என்னது? Half that of B age. அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏவோட வயசு என்னவா இருக்குது? பியோட வயசில் ஆஃப்னு என்னது? பாதியாக இருக்கா? சொல்ல புரிஞ்சா? 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏவோட வயசு பியோட வயசில் எப்படி இருக்குது? பாதியாக இருக்குது. After 3 years A's age will be 3/5 of B's age. அப்போ அதேமாதிரி என்ன சொல்கிறாங்க? ஆஃப்டர் 3 இயர்ஸ்னால் 3 வருஷம் கழிச்சா, 3 வருஷம் கழிச்சு ஏவோட ஏஜ் என்னவா இருக்குது? பியோட ஏஜில் 3/5 இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆஃப்னு சொல்லியிருக்காங்களா? யாருக்கு யாருக்கும் பேசுகிறாங்க? ஏவுக்கும் பிக்கும். அப்போ ஏவோட ஏஜ் பியோட ஏஜ். ஃபஸ்ட்டு ஆஃபை நம்ம எப்படி எழுதலாம்? 1/2ன்னு எழுதலாமா? ஆஃப்னா என்னப்பா பண்ணீங்க? 1/2. ஆனால் இது எப்போ இருக்கிற ஏஜ்? 2 years before. ஆஃப்னா 1/2வா? நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஓகேவா? ஏ பை பியை நம்ம எப்படி எழுதலாம்னா ஏ is to பின்னு எழுதலாமா? அப்போ 1/2 எப்படி எழுதிக்கலாம்? 1:2. இது எப்போ இருக்கிற வயசு? 2 year before. 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருக்குது? 1:2. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஆஃப்டர் 3 இயர்ஸ். அப்போ 3 வருஷம் கழிச்சா ஆஃப்டர் 3 இயர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? 3/5. இப்போ என்ன சொன்னேன்? ஏ பை பி ஏ is to பின்னு எழுதிக்கலாமா? அப்போ 3/5 எப்படி எழுதிக்கலாம்?
3:5. அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி 1:2, 3 வருஷத்துக்கு கழிச்சு என்ன இருக்குது? 3:5. ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணும்? நம்ம முன்னாடி சால்வ் பண்ண மாதிரி தான். இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். எவ்வளோ இருக்குது? 1. இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது? 2. ரெண்டுமே சேமாக இருக்கா? இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? சேமாக மாற்றணுமா? அப்போ இங்கே 2 இருக்குன்னா இங்கே என்ன பண்ணிக்கலாம்? 2ன்னு மாற்றிக்கலாம்ல. இல்லை இதை போய் கிராஸ் மல்டிப்ளை கூட பண்ணிக்கோங்க. இந்த 2 இங்கே மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 2:4ன்னு கிடைக்குமா? இந்த 1 கொண்டு வந்து இங்கே மல்டிப்ளை பண்ண உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 1 வந்து இது கூட மல்டிப்ளை பண்ணால் அதே ஆன்சர் தானே வரும். என்ன வரும்? 3:5. இது ஏ, இது பி. இப்போ செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் 2, இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் 2. அப்போ ஹரிசான்டல் டிஃப்ரென்ஸ் சேமாக இருக்கா? அப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? Vertical difference. அப்போ இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. இது கூட என்ன சேர்த்துக்கணும்? எக்ஸ் ஈக்குவல் டு இதில் இருக்க வருஷத்தை என்ன பண்ணிக்கணும்? ஆட் பண்ணிக்கணுமா? இதில் எவ்வளோ வருஷம் இருக்குது? 2. இதில் எவ்வளோ வருஷம் இருக்குது? 3. அப்போ 2 + 3 உங்களுக்கு என்ன வந்துடும்? 5ன்னு வந்துடும். அப்போ 1x equal to 5னா எக்ஸோட வேல்யூ என்னப்பா வந்துடும்? 5. எக்ஸை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண சொன்னேன்? இந்த ரேஷியோவில் போய் சப்ஸ்டியூட் பண்ண சொன்னால் பழைய ரேஷியோவில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 2 × 5 என்ன வரும்? 10. 4 × 5 என்ன வரும்? 20. இது வந்து யாரோட ஏஜ்? ஏவோட ஏஜ். இது யாரோட ஏஜ்? பியோட ஏஜ். ஆனால் இது வந்து நம்மளோட ஆன்சர் ஆனால் கிடையாது. ஏன்னா இது என்ன ஏஜ் கிடையாது? ப்ரெசென்ட் கிடையாதுல்ல. எப்போ இருக்கிற வயசு? 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏவோட வயசு 10னா இப்போ ஏக்கு என்ன வயசு? 12. அதுமாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி பிக்கு வயசு 20னா இப்போ அவனுக்கு வயசு எவ்வளோ? 22. சரியா? எனக்கு என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். Then find the age of B. அப்போ பியோட வயசு எவ்வளோப்பா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? 22. சரியா? சரி, ஆக்சுவலாக இந்த மாடல் 1 நான் ஆல்ரெடி எப்போ யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்குல்ல? எப்போ யூஸ் பண்ணணும்? 2 ரேஷியோ கொடுத்துருக்கணும். அந்த 2 ரேஷியோமே யாரை பற்றி பேசியிருக்கணும்? Same person. ஆனால் நம்ம இந்த கொஷின் நம்பர் 4உம் 5உம் என்ன பார்த்தோம்? ரேஷியோ கொடுக்காம கொடுத்துருந்தாங்களே. ஆக்சுவலாக பார்ப்போம் என்னென்னா 2 ரேஷியோ கொடுத்தாலும் சரி, 2 டைம்ஸ், டைம்ஸ்னால் என்னது? பாதியாக இருக்காங்க, 2 மடங்காக இருக்காங்க, 3 மடங்காக இருக்காங்க, இல்லை 3/4 இருக்காங்க, இது மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்களே. அப்பொழுது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்? இந்த மாடல் யூஸ் பண்ணிக்கலாம். So okay, thank you friends. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தென் இதுக்கு முன்னாடி நாங்கள் போஸ்ட் பண்ண வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.